ஆலங்குடியில் விநாயகர் சிலை ஊர்வலம். ஆலங்குடியில் கடந்த சில தினங்களில் வைக்கப்பட்ட 60க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள், 19க்கும் அதிகமான சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. இதையடுத்து ஆலங்குடியில் விநாயகர் சிலை ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தில் பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்ட 45 விநாயகர் சிலைகள் நீரில் கரைப்பதற்காக 2 விநாயகர் சிலைகள் மட்டுமே ஊர்வலமாகச் சென்றனர். இந்த ஊர்வலம் ஆலங்குடி செட்டிப்பிள்ளையார் கோவில் குளத்திற்கு முக்கிய சாலைகள், வீதிகள் வழியாக ஊர்வலமாக மேளதாளங்கள் முழங்க தாரை தப்பட்டைகள், பட்டாசுகள் வெடித்துக் கொண்டு ஊர்வலமாக சென்றனர். பின்னர் அந்தந்த பகுதியில் உள்ள குளத்தில் விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளில் கரைத்தனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஆலங்குடி போலீஸ் துணை சூப்பரண்ட் கலையரசன் மற்றும் ஆலங்குடி போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராமலிங்கம் ஆகியோர் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதில் இந்து முன்னணி புறநகர் புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக ஆலங்குடியில் விநாயகர் சதுர்த்தி விசர்சன ஊர்வலம் மாவட்ட பொறுப்பாளர் ஆலங்குடி விஷ்ணு தலைமையில் நடைபெற்றது. இதில் இந்து முன்னணி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முருகதாஸ் அவர்கள் சிறப்புரையாற்றினார். அதன் பின்பு பாஜக மாவட்ட தலைவர் ஜெகதீசன் அவர்கள் கொடியசைத்து ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். மற்றும் பாஜக திருவரங்குளம் ஒன்றிய தலைவர் பாலு அவர்கள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்துக்களுடைய எழுச்சி திருநாள் விநாயகர் சதுர்த்தி விழா. ஒற்றுமைப்படுத்தி இந்த நேரத்திலே இந்துக்களின் சக்தியை ஒற்றுமைப்படுத்தும் விதமாக நடந்து கொண்டிருக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் வெற்றி சக்தியாக ஆட்சிக்கு முன்னால் ஆன்மீக சக்தியை ஒருபோதும் யாராலும் ஆலங்குடி நகரிலே அலங்கார விநாயகர் தொடங்கப்பட்டு அவர்கள் மூலம் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் மூலம் சுதந்திர போராட்டத்தை நடத்தி காட்டிய மாபெரும் இந்து சக்தியை உருவாக்கி அதன் மூலம்.